Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான சுவையான ஈரல் வறுவல் பார்க்கலாங்க. இந்த ஈரல் வறுவல் ரொம்ப ஹெல்த்தியாக ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் அதில் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் அதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இப்போ பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம் நல்லா. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ ஈரலை சேர்த்துக்கலாம். ஈரலை சேர்த்து அதையும் நல்லா வெங்காயத்தை கூட நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சீரகம் தூள், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா கலந்துட்டு இப்போ பொடியாக கட் பண்ண ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நான் ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேங்க. தக்காளிலாம் நல்லா வெந்து வரணும். ஈரல் சீக்கிரம் வெந்துடும், ரொம்பவும் வேகக்கூடாது. இப்போ பாருங்கள், தக்காளிலாம் நல்லா வெந்து எண்ணெய்லாம் தனியாக புரி பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஈரல் ரொம்பவும் வேகக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ ஈரல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, பெப்பர் பவுடர் ஒரு ஸ்பூன், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான சுவையான ஈரல் வறுவல் ரெடி ஆகிடுது. ரொம்ப ஹெல்த்தியான ஈரல் வறுவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.